அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் 24/7/2025, வியாழக்கிழமை. இன்று பிறந்த குழந்தைகளுக்கு பிறந்த எண் 6, விதி எண் 4, அவ்வளவு நன்றாக இல்லை. இந்த குழந்தைக்கு நீங்கள் 6 4க்கு தக்கவாறு ஒரு நம்பரில் பெயர் வைத்தால் அவன் எதிர்காலம் ஒரு காட் கிஃப்டட் பிரெயின் சைல்டாகவும் ஒரு சினிமா துறையில் ஒரு பெரிய மட்டத்துக்கு வரக்கூடிய குழந்தையாகவும் உருவாகக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலை கடவுள் நிறைய கொடுத்திருக்கார். நீங்க எந்த காரணத்தை கொண்டு தப்பு செய்ய வேண்டாம். 6 4க்கு ஏற்றவாறு அந்த ரெண்டும் சரியில்லாததுனால அந்த ரெண்டையும் மேட்ச் பண்ணி அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல பேர் வச்சீங்கன்னா எதிர்காலம் ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்க சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க சப்போர்ட் எனக்கு வேணும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. என் பேர் சாரதா என்.